எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? வாங்க, நம்ம வீட்டில் புரட்டாசி மாதம் நாலாவது சனிக்கிழமை விரத சாப்பாடுக்கு என்னென்ன ரெடி பண்ணோன்னு பார்க்கலாம். நான் எப்போதும் வடிக்க மாட்டேங்க, குக்கரில் தாங்க வைப்பேன். வெள்ளை சாதம் சுட சுட அருமையாக ரெடியாக இருக்குது. அப்புறம் வந்து மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு ரொம்ப மணக்க மணக்க ஒரு அருமையான சாம்பார். இது எல்லாத்தோட வீடியோவும் நான் வந்து கீழே வந்து பின் பண்ணுறேன். அடுத்து கட்டாயம் செக் பண்ணி பாருங்கள். இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா அவியல். இதுலேயுமே வந்து முருங்கைக்காய், கேரட்டு, வாழைக்காய் இதெல்லாம் இது நம்ம காய், நம்மளுக்கு வந்து என்ன காய் வீட்டில் இருக்குதோ அந்த காயை போட்டு அவியல் பண்ணாலுமே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்து மாங்காய் இருந்தது, அதை வச்சு வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் மாங்காய் பச்சடி. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காய் வந்து புளிக்கூட்டும் பண்ணலாம். வெண்டைக்காயில் வந்து அதுக்கு அடுத்து வந்து பொரியலும் ரெடி பண்ணியாச்சு. பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இப்படி பண்ணோம் அப்படின்னா. அப்புறம் வந்து ரசம் வைக்கலங்க, இதுவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு நான் அந்த அடுப்பில் பண்ணுறதுக்கு. தயிர் வந்து கடையில் வாங்கினது, ஜவ்வரிசி, அப்புறம் வந்து பாசிப்பருப்பு போட்ட பாயாசம், அப்பளம். இதுதான் நம்ம விரதத்துக்கு இன்றைக்கி பண்ண மெனுக்கள். இதோட ஃபுல் வீடியோ நான் வந்து அப்லோடு பண்ணுறேன், கட்டாயம் செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா?